வணக்கம் மக்களே நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈரோடுல நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். கருங்கல்பாளையம்ங்கிற ஏரியாவில் தான் வாரந்தோறும் அஹ், வியாழக்கிழமை காலையில் நாலு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பதினோரு மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மணிகண்டன் அவர்கள் வந்து வாங்கி கொடுத்த மாடுகளோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதிக கலப்பின மாடுகள் விற்பனைக்கு வரும். கண்ணு மாடுகள், இளஞ்சினை மாடுகள், வத்தக்கறவை மாடுகள்னு விதவிதமாக ரகரகமாக வந்துக்கிட்டு இருக்கும். அதிக பால் கறவை திறன் கொண்ட மாடுகளும் விற்பனைக்கு வரும். ஓகே, இன்னைக்கு என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்க, என்ன விலைக்கு முடிச்சாங்க, என்ன ஏதுன்னு பதிவில் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம்.
கறந்துட்டாங்க
ஆ, அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
ஆ, இன்னைக்கு வந்து சந்தையில அண்ணனுக்கு மாடு வாங்கி தந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஆ, இந்த மாடு வந்து என்ன ரேட் வருங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிடுங்கண்ணா
இது எழுபத்தி ரெண்டுங்க. இது மாடு ப பெரிய கறவை மாடு, இருபது லிட்டரு கறக்காத பாலை கறந்துட்டாங்க. இன்னும் தண்ணி வைக்கல நைட்டு தான் கன்று போட்ட மாடு.
சரி சரிங்க ஆ இது கண்ணு மாடுங்களா?
ஆ, நைட்டு தான் கன்று போட்டது, இன்னும் தண்ணி வைக்கல.
சரிங்க
பால் நல்லா மடியில இருந்துச்சு. இப்போ கால் பால் கறந்தாச்சு. இது தலைச்சனை ஐம்பத்தி ரெண்டுக்கு வாங்குச்சுங்க. அது ரெண்டாவது ஈத்துங்க.
அது ரெண்டாவது ஈத்து.
ஆமாங்க.
ஆ, இது வந்து பால் எத்தனை கொடுக்கணும்?
இது ஒரு நாளைக்கு இருபது லிட்டரு வருங்க. ஆனால் இப்போ இருக்கிற மடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கறக்கமான உங்களுக்கு டவுட்டாக இருக்கும்.
இருபது லிட்ரு சரி சரிங்க இந்த கண்ணுனா கா இதோட கண்ணு காளைக்கண்ணு கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குண்ணா?
அது காளைக்கன்று காளைக்கன்று நைட்டு தான் போச்சுங்க.
நைட்டு தான் போட்டிருக்கு.
ஆ, புதன்கிழமை நைட்டு தான் போச்சு.
சரி ஓகேண்ணா. அப்படியே இந்த கண்ணுங்க?
இந்த இது பார்த்தீங்கன்னா தலைச்செண்ணெய் நாலு புல்லு.
தலைச்சம் தலைச்சம் கிடாரி.
ஆ போட்ட போட்ட கன்று.
பொட்டை கண்ணோட, அதாவது கிடாரி கண்ணோட.
ஆமாம் ஆமாங்க இது ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்குச்சுங்க.
ஆ, இது என்ன ரேட்னா வருது? இந்த கண்ணு மாடு ரெண்டுமே?
ஆமாங்க ஆமாங்க இது ரெண்டும் விழுப்புரத்துக்கு போகுதுங்க.
சரி சரிங்க விழுப்புரத்துக்கு போகுது யாரு அவரு தான் வாங்கியிருக்காருங்களா?
ஆ ஆமாம் அவங்க தான் வாங்கியிருக்காருங்க.
சரிங்க ஆ
போன வாரமே வந்தாங்க, மாடு எடுக்கல. இப்போ இந்த வாரம் வந்திருக்காங்க, நம்ம மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரி, நான் அப்படியே அவர்கிட்ட டீட்டெயில் கேட்டுக்கிறேங்க.
ம்.
ஆ, அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் விழுப்புரம் மாவட்டம்ண்ணா. என் பேர் ராஜா. இங்கே ஈரோட்டில் மணிகண்டன் கிட்ட மாடு வாங்க வந்திருக்கேண்ணா.
சரி சரிங்க
வாங்கினோம், ரெண்டு மாடு திருப்தியாக இருக்கு ஒன்றும் தப்பு இல்லை நல்லாவே எடுத்து கொடுத்துருக்காரு மாடு.
ஆ ஆ
நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாகவே பண்ணி கொடுத்துருக்காருண்ணா.
சிறப்பாகவே பண்ணி கொடுத்துருக்காரு இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா ஆ இல்லைண்ணா ஃபோனில் தான் பேசிட்டு இருந்தேன் எடுக்கல
ஃபோனில் ரொம்ப வருஷமா பேசிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்கிறோம் ஆ ரொம்ப வருஷம்னா
ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்காரு.
ரொம்ப நாளா அதான் அவ்வளோ
கூட வச்சுக்கலாமே. ஆ, ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு
ஆ
பழக்கம் சரி நே போன வாரம் வந்தோம்.
இருக்கிற கஸ்டமரு போன வாரம் வந்து மாடு கிடைக்கல
ஆ
மாடு இல்லை
இந்த வாரம் எனக்கு வேணும்னா வாங்கி கொடுங்கன்னு சொன்னாரு அப்புறம் வந்து அவர் ரெண்டு மாடு மட்டும் எடுத்து கொடுத்துரு.
சரி சரி ஓகேங்க. சரி நான் இப்போ வந்து விழுப்புரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க. ஆ, இதுக்கு முன்னாடி வந்து மாடுகள் வளர்த்திருக்கீங்களா?
ஆ இருக்குண்ணா நம்ம கிட்ட ஒரு பத்து மாடு இருக்குண்ணா
பத்து ரூபாய் இருக்கு. எல்லாமே கலப்பின மாடுகள் தானுங்களா ஆ, இதுக்கு வந்து என்னென்ன மாதிரி ஃபீடெல்லாம் வைப்பீங்க?
ஆமாம் கலப்பன மாடு தானே. இதுதான் நம்மளுக்கு இந்த கோஃபர் பில்லு தீவனம் பில்லு அப்புறம் வைக்கோல் அப்புறம் அடர் தீவனம் அந்த மாதிரி குச்சி தீவனம் அந்த வீட்டுக்கு புண்ணாக்கு அந்த மாதிரி தான் வச்சிருக்கோம்.
ம். அந்த.
மாதிரி இப்போ வந்து இவங்க சொன்ன அளவை விட பால் அதிகமாக கறக்கறதுக்கு என்ன மாதிரி பண்ணலாங்க?
ஆமா. இல்லை ஒழுங்கா கவனிச்சாலே போதும். இவங்க அண்ணன் மணி அண்ணன் சொல்லுவாரு ஒருத்தர் மாடு வாங்குறவங்க அவங்ககிட்ட இந்த மாதிரி தீவன முறையெல்லாம் பின்பற்றணும்னு சொல்லுவாரு.
ஆ
அவர் சொன்னதை நம்ம கரெக்டா வச்சாலே மாடு நல்லாவே பால் கறக்கும்.
மால் நல்லாவே கறந்துக்கும். அது போக வந்து வேற ஐடியாஸ் எல்லாம் கொடுப்பாரா உங்களுக்கு?
ஆ, எதனா ப்ராப்ளம்னா ஃபோன் பண்ணி கேட்போம், உடனே அதுக்கான மருத்துவம் சொல்லுவாரு.
கேட்பாங்க சொல்லுவோம் இல்லைன்னா வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணி விடுவாங்க
போட்டு விட்டுருவாரு.
பண்ணிக்கலாம்
நம்ம நம்ம நம்பர் வந்து எப்பயுமே பொது சேவை நம்பர் ஆட்டம் தான் பர்சனல் நம்பர் பர்சனல் நம்பர் ஆட்டம் தான்
புதுசா
உடனே ரிப்ளை பண்றவருங்க.
உடனே ரீப்ளே பண்ணிடுவாரு சரி, ஓகே.
ஆமா.
இப்போ வந்து வாங்கி கொடுத்த மாடு ரெண்டுமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கா?
ஆ, திருப்தி தானா, நல்லா தானா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. இப்போ நீங்களே மாடு செலெக்ஷன் பண்ணீங்களா இல்ல அவரு வாங்கி
திருப்தி தான் இல்ல அவரு நான் கா- நான் அந்த மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு மாடு காட்டினேன். ஏ, அவர் வந்து
மாட்டை பத்தி ஏ டு ஜெட் இல்லை நான் எனக்கு எப்படி தெரியுமா அதாவது தெரியிற ஆளு தான் ஆல்ரெடி ஒரு ஏ டு ஜெட் எல்லா வியாபாரியும் தெரியும், எல்லா மாட்டு பண்ணையும் தெரியும், எல்லாமே தெரியும் எல்லாம் தெரிஞ்சாலும் அமைதியா தன்னடக்கத்தோட இருக்கிறாரு.
சரி சரி ஆ
ஆனா இருந்து நல்லா விஷயம் தெரிஞ்சாரு தான் சும்மா அல்ப சுல்பமான ஆள் இல்ல, எல்லாம் தெரிஞ்சாரு.
சரி சரி. சரி, ஓகேண்ணா. சரிண்ணா, ஆ, ரொம்ப நன்றிங்க ஆ, நீங்க வாங்கின இந்த ரெண்டு மாடம் வந்து அடுத்த தடவை வரும்போது ஒரு இருபது மாடு முப்பது மாடம் பேர் இருக்கு.
ஆ நன்றி
எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
நன்றி.
ஆ, அப்படியே பாத்தீங்கன்னா அண்ணா அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க மாடுகள் தேவைன்னா கான்டாக்ட் பண்றதுக்கு
ம். என் பேர் மணிகண்டனுங்க அந்த ஈரோடு மாட்டு சந்தையில வியாழக்கிழமையான மாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன் தமிழ்நாடு ஃபுல்லா என்னோட மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு இருபத்தேழு.
ம்.
இன்னொரு நம்பர் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பதினேழு ரெண்டுமே வாட்ஸ்அப் இருக்கு.
பதினேழு
ஆஹ் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, எடுக்கலைன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க.
சரிங்க. ஏன்னா இப்போ வந்து வியாழக்கிழமை வர முடியலன்னா வேற சந்தைகள்ல வந்து வாங்கி தர முடியுங்களா?
வேற சந்தையில வாங்கி தர முடியாதுங்க, பண்ணையில எடுத்து தரலாம். பெரும் பெரிய பட்ஜெட் மாடு வாங்குறவங்களுக்கு பண்ணையில எடுத்து தரலாம்.
பண்ணையில. பண்ணையிலே போய் டைரக்டா வாங்கி தரலாம்
பண்ணையில இங்க வாங்கி கொடுத்தா ஐநூறு. வெளியே இப்ப சேலம், ஆஹ் த- திருச்செங்கோடு, தருமபுரி அப்படி அந்த லைன்ல தான் பெரிய பெரிய பண்ணையில போய் மாடு எடுத்து கொடுத்தோம்னா அங்க ஆயிரம் ரூபாய். ஏன்னா நம்ம கார்லயே நம்ம கூட்டிட்டு போறோம், அது நம்ம கார்ல டீசலுக்கு அதுக்கு சரியா தான் போயிருக்கேன் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய மாடு எடுத்து கொடுக்கறதுனால நம்ம போய் எடுத்துறோம்.
ஆயிரம் ரூபாய் சரி சரி.
ஆனா அங்கெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா லட்சம் அப்படிதான் ஆனா இருபது இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேல கறக்கிற மாடு தான் எடுக்க முடியும்.
லட்சக்கணக்கில் போடணும் சரிங்க சரி ஓகேண்ணா ரொம்ப நன்றி ஆஹ் தேவைப்படுற நண்பர்கள் இங்க கருங்கல்பாளைய சந்தையில மணிகண்டன் அவர்களை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு மாடுகளை வாங்கிக்கோங்க நண்பர்களே.
ஓகே நன்றிண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Krishna. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.